கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அடுத்த 28 நாள் வச்சுக்கலாமா? இன்றைக்கி 12 தேதி. என்ன குருஜி 18 நாள் தானே வரும்? சரி ஓகே. இந்த கிரகங்கள்லாம் முடிஞ்சிறதுக்கெல்லாம் ஜனவரி 15 தேதி ஆகுது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த டிஸ்ட்ராக்ஷன் தான் பெரிய ப்ராப்ளமே. என்ன, அடுத்த 18 நாளில் ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகாதிபதி வீட்டில் ஒரு ஊரே வந்து உட்காந்துருக்கு. யார் யார்? யோகாதிபதி சனி பகவான், சந்திர பகவான். இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அடுத்த 18 நாளில் கார் வாங்கணும், வீடு வாங்கணும், 2026 நான் கலக்கணும், ஜெயிக்கணும் போன்ற எண்ணங்கள்லாம் உருவாகுது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அடுத்த 28 நாள் வச்சுக்கலாமா? இன்றைக்கி 12 தேதி. என்ன குருஜி 18 நாள் தானே வரும்? சரி ஓகே. இந்த கிரகங்கள்லாம் முடிஞ்சிறதுக்கெல்லாம் ஜனவரி 15 தேதி ஆகுது. நம்ம நியூ இயர்னு வச்சுக்கிட்டா 18 நாள், இல்லை பொங்கல்னு வச்சுக்கிட்டா 22 நாள். எப்படி இந்த கிரக பயிற்சிகள் தான் நம்மளை பெருசாக பண்ண போகுது. நியூ இயர் பலன்களே பார்ப்போமே. அடுத்த ஒரு 18 நாளில் 19 நாளில் 31 வரைக்கும் என்ன நடக்கும்? நண்பர்களே, ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். என்ன, எது என்ன வேணால் நடந்துட்டு போகுது. இப்போ எது என்ன வேணால் நடந்துட்டு போகுது. நம்மளுடைய வழியை மட்டும் தெளிவாக பார்த்துக்கிட்டு நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, அதை மட்டும் பண்ணால் எவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தையும் ஒரே நாளில் திருத்து சரி பண்ணிடலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த டிஸ்ட்ராக்ஷன் தான் பெரிய ப்ராப்ளமே. என்ன டிஸ்ட்ராக்ஷனு? இந்த அடுத்த 18 நாளில் ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகாதிபதி வீட்டில் ஒரு ஊரே வந்து உட்காந்துருக்கு. யார் யார்? யோகாதிபதி சனி பகவான், சந்திர பகவான், உங்களுடைய ராசிநாதன், அவருக்கு அதுக்கப்புறம் அவர் நீச்சம் பெறும் இடம் விருச்சிகம். அங்கே யார் யார் இருக்கா? செவ்வாய் இருக்கார் யோகாதிபதி, சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், சூரியன் இருக்கார், ரெண்டு கூடிய தனாதிபதி. ஒரு ஊரே போய் உட்காந்துருக்கு ஐந்தாம் இடத்துல. டிஸ்ட்ராக்ஷன் இன் the sense எப்படின்னா, நம்ம ஏன் புதுசாக ஒரு கப்பல் வாங்கக்கூடாது? கப்பல் வாங்கி நம்மளுடைய திருச்சி பக்கம் காவிரி ஆற்றுல ஏன் ஓட்டக்கூடாது? இப்படிலாம் தோணும். நண்பர்களே, தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். நம்ம எவ்வளோ தெளிவாக இருக்கோங்கிறது மாதிரியே எதிராளியும் தெளிவாக இருந்தால் தான் எந்த பிஸ்னஸும் ஜெயிக்க முடியும். எதிராளி தெளிவாக இல்லைன்னா நீங்கள் மட்டும் பிஸ்னஸ் பண்ணிட்டு போங்க. லைஃப்பில் கற்றுக்கிட்ட பாடமே தான். ஏன்னா ஒரு வேலையை ரொம்ப அழகாக செய்யணும்னா யார் செய்யணும்? அதை நீங்கள் செய்யணும். எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், ஒரு வேலையை ரொம்ப அழகாக செய்யணும்னா யார் செய்யணும்? அதை நீங்கள் செய்யுங்க. கடகராசிக்காரர்கள் 5ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது உங்கள் கனவுகளை இன்னொரு கண்களால் பார்க்காதீர்கள், அது நடக்காது. உங்கள் கனவுகளை நீங்கள் தான் பார்க்க முடியும், உங்கள் கண்களில் தான் பார்க்கணும். இவங்க அத்தனை பேர் 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது பணம் நிறைய வரும் நண்பர்களே. ஆனால் அந்த பணத்தை என்ன பண்ணணும்னு தெரியாது. நம்ம போயிட்டு என்ன பண்ணுவோம், தேவையில்லாமல் இப்போ தான் வந்து நம்ம வந்து புதுசாக ஏதாவது ஒன்று. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் இந்த தீம் பார்க் எடுக்கிறதுக்காக 5 லட்ச ரூபா பணம் கட்டி தீம் பார்க் எடுத்தார். இந்த இதெல்லாம் போடுவாங்க, சுற்றுலாலாம் போடுறது, அதில் பணம் கட்டினா அதில் வர்ற டிக்கெட்டில் காசு வரும்லாம் நினச்சார். இதை பற்றி உங்களுக்கு எதுமா தெரியுமான்னு கேட்டேன். தெரியாது. தெரியாமல் ஏன் செய்கிறீங்க? ஒரு வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அதில் அனுபவம் ரொம்ப முக்கியம். அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா செய்யாதன்றான். மூத்தோர் சொன்ன வாக்கு என்ன? தெரியாத வேலையை செஞ்சவனு கேட்டேன். அப்போ 5ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது குழந்தையின்மை பிரச்சனைனால கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் இமீடியட்டாக குழந்தை சேங்ஷன் இந்தா வச்சுக்கோ, ஐவிஎஃப் பண்ணுறீங்க, ஐவிஎஃப் அதெல்லாம் எதுவும் தேவையில்லை சார், நேச்சுரலாகவே குழந்தை ஓகே ஆகிடும். 5ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது சகல விதமான நன்மைகளும் கிடைக்கிறது. குரு பகவான் உடம்புல வந்து உட்கார்ந்தார். உட்கார்ந்த மேனிக்கே ஒரு 2 மாதம் இருந்தார். அப்புறமா 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். இந்த 12ஆம் இடம் என்பது என்ன? விரயஸ்தானம். அவர் 6 கோடிய குரு பகவான் என்பதால் விபரீத ராஜயோகம் வருகிறது. 6 கோடியவன் 12இல் மறைகிறான். விபரீத ராஜயோகம். இப்போ விபரீத ராஜயோகம் வரும்போது என்ன? குரு தரும் பலன்கள். நகையை மீட்டுறீங்க. நீங்கள் செய்த தவறுகள் இதெல்லாம், இது வரைக்கும் என் நகையை நான் அடமானம் வச்சேன் சார், இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன், அதெல்லாம் நான் மீட்ட போகிறேன் போன்ற எண்ணங்கள் எல்லாம் வரும். நான் என் நகை, இந்த நகை வந்து ரொம்ப நாளாக ஹிந்தி படிச்சுட்டு இருக்கு, அதெல்லாம் ஒரு காலம், ஹிந்தி படிச்சுட்டு இருந்த காலம்லாம். இப்போல்லாம் நகை வந்து பேங்க்கில் கூட தான் போகுது. இப்போ எல்லா மொழியும் படிக்குது நகை. 12ஆம் இடத்துல நகை மூழ்கும் பொழுது அப்போ என்ன பண்ணுறீங்க? இந்த குரு பகவானுடைய அருளாலே உங்களுக்கு அந்த நகையை மீட்டுகின்ற ஒரு அமைப்பு வருகிறது. தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணவங்க, கோல்டோட ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்கலாம் ரொம்ப அற்புதமான காலம் கடகராசிக்காரர்களுக்கு. குரு தரும் அற்புத பலன் 12இல் மறைந்து தருகிறார். 12இல் மறைந்த குரு பகவான் 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 8ஆம் இடம் என்பது சனி மெச்சூரிட்டி. இந்த 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும், சனி பகவானை அவருடைய கும்பராசியை குரு பார்க்கும் பொழுது ஆயுள் பாவம், உங்களுடைய அசட்ஸ், சொத்து போன்றவை வருகிறது.
4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அடுத்த 18 நாளில் கார் வாங்கணும், வீடு வாங்கணும், 2026 நான் கலக்கணும், ஜெயிக்கணும் போன்ற எண்ணங்கள்லாம் உருவாகுது. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எதை நீங்கள் நினைக்கிறீர்களோ அது உங்களுடைய சொல்லாக மாறுகிறது. எது நீங்கள் சொல்லுகிறீர்களோ அது உங்கள் செயலாக மாறுகிறது. எது உங்கள் செயலோ அதுவே உங்கள் வாழ்வின் வெற்றியாக மாறுகிறது. உங்கள் எண்ணங்கள் தான் சொல், அந்த சொல் தான் செயல். அப்போ என்ன நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னா, கடகராசிக்காரர்கள் முதல்ல வீடு வாங்கணும், கார் வாங்கணுங்கிறத ஒரு எண்ணத்தில் மனசுக்குள்ளே போடுங்க. அது நடக்கும் நம்புங்க. ஒரு உளவியல் இருக்கிறது நண்பர்களே. ஒவ்வொரு நாள் நைட்டு படுக்கும் போதும் இப்படி கற்பனை பண்ணிட்டு படுக்கணுமா, நம்ம ஒரு பெரிய வீடு வாங்க போகிறோம், அந்த வீட்டு நடுவில் இப்படிலாம் இருக்கும், நம்ம இப்படிலாம் விளாடுவோம், இப்படிலாம் கற்பனை பண்ணணுமா. ஒரு நாள் அந்த கம்பெனி வைஸ் பிரசிடென்ட் சார் அண்ணாமலையில் வர மாதிரி டன் டடன் டடன் அப்படியே அப்படியே வந்து அந்த சேரில் உட்காந்து, அதுக்காக இப்படிலாம் பண்ணாதீங்க, அந்த சேரில் உட்காந்து அடுத்ததாக பதவி ஏற்பவர் அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி அடுத்த நம்ம கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட் நீங்கள் தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். கற்பனை பண்ணும்போது அது ஒரு நாள் நிஜமாகும். காரணம் என்னென்னா, அதுதான் அந்த குருவினுடைய சக்தி. குரு 4 பார்க்கும்போது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றை தருகிறார். அடுத்து 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது, 6ஆம் இடம் என்பது ரண, ருண, ரோக, சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம் எல்லாத்தையும் குரு பார்த்துறார், எல்லாத்தையும் பார்த்துறார். கடகராசிக்காரர்களுக்கு உடல்நிலை சரியாகக்கூடிய சகல விதமான அம்சங்களையும் இந்த குரு தருகிறார். உடம்பு சரி பண்ணிடுறார். 6ஆம் இடமாகப்பட்ட வியாதியை தீர்ப்பதைப் போலவே கடனை தீர்க்கிறார். நீங்கள் எது எதெல்லாம் கடன் வாங்கினீங்களோ அந்த கடன், பொருள் கடன், நான் பணக்கடன் இதெல்லாம் சொல்கிறேன், அதெல்லாத்தையும் அடைக்கிறார். சரிங்க, குருவை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். அடுத்து என்ன நடக்கும்னா, இந்த பேட்ச் உட்காந்துருக்கு பாருங்க 5ஆம் இடத்துல, அவங்க அத்தனை பேரும் 6ஆம் இடத்துக்கு போகிறாங்க. எப்போ? இந்த ஜனவரி 5 தேதி 6 தேதியில் போகிறாங்க. சரி, அந்த கதையை அப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம என்ன பார்க்கலாம், இவர்களெல்லாம் இந்த மாதத்தினுடைய எண்டில் போகிறாங்க. அது இயரே முடிய போகுது. நம்ம anyway we are going to do fun. இன்னொரு 10 நாளுக்கு அப்புறம் இயர் ரெண்டு மூடு வந்துடும் எல்லாருக்கும். ஸோ இந்த இயர் எண்டில் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், புத்திர பிராப்திக்காக வேலை செய்யுங்க, அதுக்காக கோயில் அதெல்லாம் போங்க. அப்புறமா உங்களுடைய சொத்து விஷயங்கள் ஏதாவது ஈடுபடுறதா இருந்தால் அதை பாருங்கள். மற்றபடி கடகராசிக்காரர்கள் சூப்பராக இருக்குது. கீழே போயிட்டு இருக்கிற 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திரல் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களை கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.